மத்தியான சாப்பாட்டுக்கு sambar வச்சு வாழைக்காய் கூட்டு வச்சு இதுக்கு beetroot பொரியல் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதில் வந்து கடலைப்பருப்பை ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். வாழைக்காயை நாலு வாழைக்காயை நல்லா தோலை சீவி இப்படி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். அந்த காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கிருவோம். beetroot க்கும் இந்த வாழைக்காய்க்கும் தேவையான மசாலா அரைச்சிக்கிருவோம். இப்போ முதல்ல ஆறு மிளகா வத்தலை போட்டுக்கிருவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிருவோம். சீரகம் கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற தேங்காய் போதும். பத்து வெங்காயமும் ரெண்டு வெள்ளை பூண்டும் போடுறோம். ஏன்னா வெள்ளை பூண்டு வாய்வு இருக்கிறதுனால அது ரெண்டு போட்டால் வாய்வெல்லாம் போயிடும். ரெண்டுக்கு அரைக்கிறதுனால கொஞ்சம் சீரகம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிருவோம். கொஞ்சம் சோம்பும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்குவோம். மசாலா அரைச்சிட்டோம். இந்த மசாலாவை beetroot க்கும் வாழைக்காய்க்கும் சேர்ந்தே போட்டுருவோம். ஒரே மசாலா அரைச்சிட்டு கொண்டு வந்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து ரெண்டு காய்க்கும் ரெண்டு வடை சட்டி வச்சுருக்குறோம். ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். இந்த மாதிரி ரெண்டு சட்டி வச்சு செஞ்சோம்னா ஒரே நேரத்தில் செஞ்சால் சீக்கிரம் வேலை முடியும். வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சு சாப்பாடு செஞ்சுட்டு போயிடலாம். வெங்காயம் போடுறோம். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறோம். இப்போ வந்து பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த வெட்டி வச்சுருக்க வாழைக்காயை அதில் போடுறோம். beetroot டும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் ஒரே நேரத்தில் அதில் போட்டு வதக்கிறோம். காய் வதங்கிக்கிட்டு இருக்கு. அரைச்சி வச்ச மசாலாவை பாதி பாதி போட்டுருவோம்.
இதில் போடல. இப்போ இதை மிக்சி ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் உப்பை போட்டுக்கிறோம். இப்போ கடலை பருப்பை போட்டுறோம். beetroot டுக்கு வந்து நிறையா உப்பு போட்டுறக்கூடாது, அது உப்பு பிடிக்காது. அதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கிறணும். இதுக்கும் கொஞ்சம் அளவாக உப்பு போட்டு பொரிக்கிற காய்க்கு கொஞ்சம் அளவாக உப்பு போட்டாத்தான், இல்லாட்டி உப்பு கச்சி போகும். இப்போ கொஞ்சம் மூடியை போட்டு வேக விட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் நல்லா வெந்து காய் வந்துடும். beetroot வந்து நம்ம வேக வைக்காமல் போடுறோம், அதனால வந்து கொஞ்சம் தண்ணி கூட விட்டு வேக வைக்கணும். அப்போத்தான் வேகும், நல்லா வேகும். அப்படி மூடி போட்டு மூடிடணும். இலையே திறந்து திறந்து இப்படி கிண்டி விட்டுக்கிறணும், இல்லைன்னா பிடிச்சிரும். வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும், பிடிச்சிரும். சிம்மில் வச்சுக்கிறணும். இந்த தண்ணி வத்துனா அப்படியே நல்லா வெந்திருக்கும். வாழைக்காய் வந்து சுகருக்கு நல்லது. சுகர் இருக்கவங்க இந்த வாழைக்காயை நல்லா சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். வாழைக்காய் நல்லது. அவ்வளோதான், வெந்துருச்சு. சீக்கிரம் வெந்துடும். வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். பருப்பு முதல்ல வேக வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு மூடிடலாம். வாழைக்காயை வ வச்சு இறக்கி வச்சுட்டோம். இப்போ அந்த அடுப்பில் sambar க்கு ரெடி பண்ணுவோம். sambar வைக்கிறதுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் அறுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வடைச்சட்டியில் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட போகிறோம். கடுகு வெடித்ததும் மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டணும், வர மிளகாயும். தண்ணி வற்றி வர அது நல்லா வெந்து வந்துடும். அறுத்து வச்சுருக்க காயை வந்து அதை அள்ளி போட்டு வதக்கிடணும். இதில் இப்போ கொஞ்சம் மாங்காயும் போட்டு சேர்த்து வதக்கினா நல்லா கொஞ்சம் புளிப்பாகவும் sambar டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வந்து காய் வதங்கையிலே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறணும். அப்போ தான் காய்க்கு நல்லா உப்பு பிடிக்கும். கொஞ்சமாக போட்டுக்கிறணும். பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கிறலாம். நிறைய ஆயிடுச்சுன்னா கச்சிரும். காயெல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சு இப்படி மூடி வச்சுருவோம், கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த தண்ணி வற்ற அந்த காய் வெந்திருக்கும். அப்போ எல்லாம் ரெடியாகி நல்லா வெந்து வந்திருக்கும். இதில் வந்து நாலு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ம புளி போட மாட்டோம். இதுக்கு புளி போட்டால் சாம்பாருக்கு ரொம்ப புளிப்பாக இருக்கனால மாங்காய் வேறு சேர்த்துருக்கோம். இந்த தக்காளியும் சேர்த்து sambar கூட்டி வச்சா சூப்பராக இருக்கும். உப்பு போ ஏற்கனவே உப்பு போட்டோம். வந்து இப்போ தக்காளியை இதில் ஊற்றுவோம். தக்காளியை ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கிறோம். இப்போ மூடி போட்டு மூடி வைப்போம். வந்து இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு இது பண்ணிக்குவோம். முதல்ல அந்த உப்பு நம்ம கம்மியாக போட்டோம். இப்போ கொஞ்சம் பத்தலை. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கூட ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ வந்து உப்பு போட்டு அப்போ வந்து உப்பு சரியாக இருக்கும். இப்போ வந்து beetroot ரெடி ஆயிடுச்சு. ஒரே நேரத்தில் வாழைக்காய் beetroot ரெடி ஆயிடுச்சு. sambar அதுக்கும் ரெடியாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த புளிக்கரண்டியில் ஒரு கரண்டி sambar பொடி எடுத்துருக்கோம். அதை இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் இந்த sambar பொடியில் எல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கிறணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இடையில இடையில மூடியை திறந்துட்டு இப்படி கிண்டி கிண்டி விட்டுறணும். அந்த எண்ணெயிலே இந்த காய் எல்லாம் வேகணும். அப்போ வெந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வைக்க போகிறோம். ரசத்துக்கு மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், தக்காளி, ஒரு வர மிளகாய் இத்தனையும் போட்டு அடித்து வச்சுருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் இப்படி தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் காயை நல்லா வேக விடணும். மூடியை போட்டு மூடிடுவோம். நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் புளியை தண்டி ஒரு புளியை ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் வந்து இதில் அப்படியே அந்த புளியில் சேர்க்குறோம். பெருங்காயம் கொட்டுறோம். ரசத்துக்கு வந்து தாளிப்பு கரண்டியை இப்போ வச்சுருக்கோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிருவோம்.
வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு வரமிளகாயும் கருவேப்பிலையும் போடுவோம். இது நல்லா பொரிஞ்சு வதங்கி வரவும் கொட்டிடுவோம். முறை கட்டி வரவுமே நம்ம இறக்கிற போகிறோம். இந்த ரசம் செய்ய இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து sambar நல்லா கொதிச்சு இந்த காயோட மசாலாவெல்லாம் நல்லா பிடிச்சிருச்சு. இனி நம்ம பருப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து வேக வச்சுருக்க இந்த துவரம் பருப்பு அதோட சேர்த்துருவோம். சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்கிட்டா sambar ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிடணும். வேகையில் வந்து காய் பிடிக்கிறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ sambar தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிருவோம். இப்படி மூடி போட்டு கொதிக்க விட்டு ஒரு ப பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட வேண்டியது. கட்டி வந்துருச்சு. மல்லியை போட்டிருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. உப்பு போடலை முதல்ல. உப்பு போட்டால் கடுப்பு கடுத்து போயிடும். அதனால் இறக்கி வச்சுக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கிறணும். உப்பை போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டோம்னா உடனடி உடனடி ரசமாக உடனடியான ரசம் வந்து sambar நல்லா கொதிக்குது. இந்த மாங்காய் நல்லா மணமாக வாசமாக இருக்குது. இந்த sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மல்லி போட்டுக்கிருவோம், மல்லித்தழையை. Sambar வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குடிச்சு பார்ப்போம் கொஞ்சோண்டு. சூப்பர் sambar சூப்பர். இப்போ வந்து அடுப்பை அணைச்சிட வேண்டியது. ஒன்றரை மணி நேரத்தில் சோறு, ரெண்டு காய், sambar, ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. போட்டு சாப்பிட வேண்டியது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நான் வைக்கிற மாதிரி நீங்களும் sambar வச்சு இந்த ரசம் வச்சு இந்த காய் ரெண்டையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.